வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலே திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு நாம பார்க்குற பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வியாபாரி சிவகுமாரனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். எல்லாமே மேய்ச்சல் தரத்துல தான் குட்டிகள் இருக்கு. ஏற்கனவே காலையிலேயே ஒரு 5 குட்டி சேல் முடிஞ்சுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஓகே, எல்லா குட்டியும் பார்க்கறதுனால ஜம்முன்னு இருக்கு. அப்படியே ரேட் டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுதுண்ணா?
அண்ணா இன்னைக்கு ஒரு 17 குட்டி கொண்டு வந்தோங்கண்ணா. ஒரு 5 குட்டி கொடுத்துருக்குறேனுங்க. ஒரு 12 குட்டி இருக்குங்க.
இன்னும் 12 குட்டி கைவசம் இருக்கு.
12 குட்டி இருக்குங்க.
இங்க ஸ்டார்டிங் ரேட்னா
அண்ணா ஸ்டார்டிங் ரேட்டு 4000 ரூபாலேருந்து இருக்குண்ணா. இன்னைக்கு 4000 ரூபாலேருந்து இருக்குண்ணா.
4000 ரூபாய். ரேட் ஏறிடுச்சுங்களா?
மேப்பு தரேங்கண்ணா. பால் குட்டி இல்லை, மேயர் குட்டி, தலை கடிக்கிற குட்டிங்க.
எல்லாமே மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சலுக்கு தரேன். குட்டி காமிக்கிற வேணா பாருங்க.
அப்படியே எடுக்க பாருங்க.
இந்த இது 4000 ரூபா சொல்லுதுங்க.
சேலம் கருப்பு எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
சேலம் கருப்புங்க. அண்ணா இது உயிரிடம் வந்து ஒரு 9 கிலோ பக்கம் வரும்ண்ணா.
9 கிலோ இருக்கு.
உயிரிடம் 9 கிலோ வரும்.
மூட்டு குட்டிங்களா?
மூட்டு குட்டிண்ணா.
எத்தனை மாசம் இருக்குண்ணா?
அண்ணா இது 3 மாதம் இருக்குண்ணா குட்டி.
3 மாசம்.
3 மாதம் குட்டிண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கிறாங்க?
அண்ணா இது ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாண்ணா.
300 ரூபா கம்மியாக எத்தனைங்க?
38 கொடுக்கலாண்ணா.
3,800.
3,800 கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
சரிண்ணா. அண்ணா இது இது கிடை தலைச்சேரி குட்டி, தலைச்சேரி கெடா குட்டி.
சரி கடை குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 6500 சொல்லுதுண்ணா.
6,500.
ஆமாண்ணா.
எத்தனை மாசம் இருக்குங்க?
அண்ணா இது ஒரு 3.5 4க்குள்ளே இருக்குண்ணா குட்டி.
4 மாசத்துக்குள்ள பொண்ணு மோசத்துக்கு
ஆமாண்ணா ஆமாண்ணா. நல்லா பருங்கடையாக வருண்ணா. ஆமாண்ணா.
இந்த மாதிரி கடாய் வந்து
இந்த பாருண்ணா குட்டி காமிக்கிற பாருண்ணா, கேளுங்க குட்டி எப்படி இருக்குன்னு பாருண்ணா. இது கெடா குட்டி, ஒரிஜினல் தலைச்சேரி குட்டிண்ணா. இது 40 கிலோ குரோத் வரணும். அது 40 கிலோ வரைக்கும் வளரும் கடை.
40 கிலோ.
கடை நல்லா பருங்கடையாக வரும்.
சரி ஓகே. இது ஃபைனல் ரேட்னா?
இது ஃபைனல் ரேட்டு ஒரு 6 ரூபான்னு கொடுத்துடலாம். 6.5 சொல்லு, 6 ரூபான்னு கொடுத்துடலாம்.
சரி அடுத்து
இவர் செவலைண்ணா, செவலக்காலை அருமையான கடை. அண்ணா இது 6.25 சொல்லுதுண்ணா.
6 எத்தனை நாளான கடை?
ஆ கடாயிண்ணா. அண்ணா இது 4 மாதத்து குட்டிங்க.
4 மாசமான 6.25 சொல்றீங்க.
4 மாதத்துக்கு 6.25 சொல்லுதுண்ணா.
கடாய் கேட்டு ரேட் அதிகங்களா?
கடை ஆமாண்ணா, இது பெரிய கடாயிண்ணா. குட்டி வாரண எப்படிங்க? குட்டி வாரண எப்படிங்க?
இது ஃபைனல் ரேட்னா?
அண்ணா இது 5,800 கொடுத்துடலாம். 5,800 கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அண்ணா இது கன்னியாடுண்ணா.
பால் கண்ணி
கன்னி ஆமாண்ணா. பாண்டிக்கு.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது 5.25 சொல்லுதுண்ணா.
5.25.
5.25 ஒரிஜினல் கன்னியாடு.
கன்னியாடு 5.25 ரூபா சொல்லுங்க.
ஒரிஜினல் கன்னி.
கிடாயா பரவாயில்லைங்களா?
பிறவைங்க பிறவைங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா
ஃபைனல் 5 ரூபானா கொடுத்துடலாண்ணா. 5 ரூபானா கொடுத்துடலாம்.
இது 3 மாசம் இருக்குங்களா?
அண்ணா இது 3.5 மாதம் குட்டிண்ணா. 3.5 மாதம் குட்டி.
5.25 ஃபைனல்.
ஆமாண்ணா.
சரி ஓகே, 5 ரூபா கொடுக்கலாம்.
5 ரூபா 5 ரூபானா கொடுத்துடலாம். 5 ரூபானா கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
அண்ணா கொஞ்சம்ண்ணா. இது கை இப்படி இப்படி.
இது விலை முடிஞ்சுங்களா? ஒரு குட்டிங்களா?
இது ரெண்டும் ஒரு ரூபாய் குட்டிண்ணா.
விருதாய் குட்டி ரெண்டுமே ரெண்டுமே கடாய்ங்களா?
ஒரு கிடாயே ஒரு பிறவைங்கண்ணா.
கடாய் ஒன்று பரவாயில்லை.
ரெண்டு ஒரு
வளர்த்த மாதிரி அந்த நெத்தி போட்டு எல்லாமே அப்படியே அட்டகாசமா இருக்கு.
குட்டி அருமையான குட்டிண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 13 ரூபா சொல்லணும், நான் உங்களுக்கு 12.5 சொல்லுதுண்ணா. அது. ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிங்கண்ணா?
அண்ணா இது 4 மாதத்து குட்டிண்ணா. 4 மாதத்து குட்டிண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
12 ரூபானா கொடுக்கலாண்ணா.
12 ரூபா.
12 ரூபா கொடுக்கலாம். குட்டி பாருண்ணா, நெட்டு பாருண்ணா. குட்டி நெட்டு பார்க்கணுண்ணா. குட்டி எப்படி குதிரையாட்டம் இருக்கு குட்டி. குட்டி அருமையான குட்டி. இந்த மாதிரி ரகம் வளர்த்துனா நல்லா க்ரோத் வரும். இந்த மாதிரி குட்டியெல்லாம் நல்லா க்ரோத் வரும்.
சரி ஓகே. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 6500 சொல்லுதுண்ணா.
6500.
6500 சொல்லுதுண்ணா. கெடா குட்டி கெடை.
கிடா குட்டி எத்தனை 3 மாசம் இருக்குங்களா?
அண்ணா இது 4.5 மாசத்து குட்டி.
4.5 மாசம் குட்டி. வெயிட் எத்தனை வரும்?
அண்ணா இது உயிரோட 5 கிலோ வருண்ணா.
5 கிலோ வரும்.
5 கிலோ வரணும் உயிரோட குட்டி வரணும் கிடை.
இது ரேட்னா ஃபைனல்
அண்ணா பையனை 6 ரூபானா கொடுத்துருவேண்ணா.
6 ரூபா.
6 ரூபானா கொடுத்துருவேண்ணா.
சரி ஓகே.
சரிண்ணா. இல்லை வெள்ளாடு ஒன்று காமிட்டேன் நாட்டாடு.
எடுங்க எடுங்க. என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 4 ரூபா சொல்லுதுண்ணா.
4 ரூபா சொல்றீங்க.
அண்ணா இது 3 மாசத்து குட்டி. 3.5 கொடுத்துடலாண்ணா. 3500 ரூபா கொடுத்துடலாம். 3500 ரூபா கொடுத்துடலாம்.
சரி ஓகே. அடுத்து செம்பரியிலே
இல்லை இல்லை மயிலம்பாடி குட்டி தானே எல்லாமே. எல்லாம் மயிலம்பாடி குட்டி.
இது என்ன ரேட்ல வருது?
அண்ணா இது 6 ரூபா சொல்லுதுண்ணா.
6000.
6000 ரூபா சொல்லுது. கிடை மேய்ச்சல் தரண்ணா.
மேய்ச்சல் தரங்களா? மேய்ச்சல் தரங்களே கிணறு.
கெடா குட்டிண்ணா.
ஃபைனல் ரேட்னா முடிக்கலாங்க.
இது 5.5 கொடுத்துடலாண்ணா.
5500.
5500 கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகே. அப்படியே அடுத்து
இன்னொரு குட்டி நாட்டுக்குட்டி அவரு. அதே அவரு பெரிய கடை. இது ஒரு பெரிய கடை. இது நாட்டாடுண்ணா.
நாட்டாடு.
நாட்டாடு தூய நாட்டாடு.
இது என்ன ரேட்னா வருது?
தூய நாட்டாடு. இது 7 ரூபா சொல்லுதுண்ணா.
7000.
7000 ரூபா சொல்லுதுண்ணா.
ஃபைனல் ரேட்னா
6500னா கொடுத்துடலாண்ணா.
6500.
6500 கொடுத்துடலாண்ணா.
ஆள் நல்லா ஜம்முன்னு இருக்கு.
பாருண்ணா குட்டி.
வெயிட் எத்தனை கிலோ வருங்க?
அண்ணா உயிரோட ஒரு 20 கிலோ பக்கம் வருண்ணா.
அதாவது கொட்டையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோ வரும்.
கிடை.
ஏன்னா இப்போ அந்த காயை வச்சுதான் குட்டி பெருசாகிற விதத்தை சொல்லுவாங்க.
அப்படி இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா,
அந்த மாதிரியே நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லைண்ணா.
அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்களா?
உருவத்தை பொறுத்து தானே, உருவத்தை பொறுத்துண்ணா, உருவத்தை பொறுத்துண்ணா, உருவத்தை பொறுத்து.
உருவத்தை பொறுத்தா மாறுபடும். சரி சரி சரி, ஓகே. அடுத்து
சரி, சேலம் மேச்சேரி காமிச்சாச்சு, அவ்வளோ. செம்பிளியெல்லாம் காமிச்சாச்சு.
செம்பிளியில 3 நாள் இருக்க மாட்டேங்குங்க.
இன்னும் ஒன்று போதும், டெமோக்கு அது ஒன்று போதும், ஒன்று செம்பிளி அவ்வளோதெல்லாம் காமிச்சாச்சு.
டெமோ ஒண்ணு போதுங்கிறீங்களா? அடுத்து வேற எங்க? அவ்வளவுதான் முடிஞ்சுதா? அப்படியே நீங்க எந்த மாதிரி சந்தைக்கு போவீங்க?
ஆனால் நாங்கள் வர குண்டடம் போவோங்கண்ணா, பூலுவப்பட்டி சந்தை, பொள்ளாச்சி, மூணாம்பள்ளி, நம்ம குன்னத்தூர் சந்தைங்கண்ணா. ஆமாம்,
இந்த சந்தைக்கெல்லாம் அங்கேயே கூட வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாண்ணா, வாங்கிக்கலாம்.
இல்ல ஏன்னா அந்த சரௌண்டிங் இருக்கிறவங்க அங்கேயே கான்டாக்ட் பண்ணி கூட வந்து வீட்லயே வந்து எடுத்துக்கலாம்.
வீட்லேயும் வந்து எடுத்துக்கலாண்ணா, வீட்லேயும் வந்து வாங்கி, வீட்டில் வந்து.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க. கான்டாக்ட்
ஃபோன் நம்பரு 97 500 417 80ண்ணா, 80ண்ணா.
417 80. பேர் வந்து சிவகுமார் அண்ணன் கோயம்புத்தூர் இருக்காரு. கோயம்புத்தூர்ல எந்த ஏரியாண்ணா?
கோயம்புத்தூரில் பீளமேடுங்கண்ணா, பீளமேடுண்ணா.
கீழமேடு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆனால் குட்டி குட்டி வாங்கினா மரக்கன்று கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
மரக்கன்று இப்போ வார வாரம் இந்த ஆஃபர்
வார வாரம் கொடுத்த எல்லா நாங்கள் போகிற சந்தையிலலாம் கொடுத்துட்டு தானே இருக்கிறோம்.
எல்லா சந்தையிலுமே கொடுக்கும்.
வேணா காமிக்கிற பாருங்கண்ணா.
அப்படியே நம்ம பதிவு பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமா.
கொடுக்குறேண்ணா, கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்கண்ணா, கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. அப்படியே மரக்கன்று பார்க்கலாங்களா? அங்க ஓ, அது தனியாவே வச்சிருக்கிறீங்களா எல்லாம் அடியில?
எல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க சில ஆளுங்க, வளர்க்க தெரியாத கொண்டு போய் இது பண்ணிடுறாங்கண்ணா.
சரி சரி. அரளி, சந்தன மரம்,
அரளி இல்லைண்ணா, இது வந்து இழுப்பு மரம்ண்ணா, இது சந்தன மரம்ண்ணா, இது லெமன் எலுமிச்சம்பழம், இது பெருநெல்லி, பெருநெல்லி, இது கொய்யா, இல்லை இல்லை இது லெமனு.
இழுப்பீங்களா? சந்தன மரம், அது நெல் இதுங்களா? எலுமிச்சை, பெருநெல்லி. பெருநெல்லியே நிறைய இருக்க மாட்டிருக்குங்க. கொய்யா, லெமன் கொய்யா அங்க கொய்யா போயிருச்சுங்களா?
கொய்யா கொடுத்துட்டுண்ணா, கொய்யா கொடுத்துட்டுண்ணா, இப்போதான் கொடுத்துண்ணா.
சரி சரிங்க. எல்லாமே ஒரு குட்டி வாங்கினா ஒரு கண்ணு ஃப்ரீ.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அது போக ஃப்ரீயா கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவேண்ணா, கொடுத்துருவேன். வளர்க்குறதுக்கு வந்து நான் வளர்த்து பெருசு பண்ணிடுவேன்னு சொன்னால் நாங்கள் கொடுத்துருவேண்ணா, கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.